Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான கொத்தமல்லி துவையல் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மண் சட்டியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அது கூடவே 6 காஞ்ச மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூடவோ குறைவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ அது கூடவே 6 பல் பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ மல்லித்தழை பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கக்கூடிய அந்த வேர் பகுதியை நீங்கள் கட் பண்ணிவிட்டு இந்த தண்டோடு நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது அளவு பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வணக்குனாலே நல்லா வணங்கிரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. லைட்டாக வணக்கினாலே போதும். இப்போ அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சைஸ் புளி எடுத்து இந்த மாதிரி நான் பிச்சு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னாக்கா அரைக்கும் போது நல்லா ஈஸியாக அரைச்சிரும். இப்போ அவ்வளோதான். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான கொத்தமல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். அகரம் சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.